வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து எபிசோடு 3. நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை பற்றின ஒரு தகவல் இந்த பதிவில் பார்க்கலாம். நான் ஏற்கனவே பதிவு பண்ண மாதிரி அது எப்படி நம்ம செடிகளை வந்து நம்ம வந்து முறையாக வந்து பிளான்டேஷன் பண்ணோம், அதுக்கப்புறம் வந்து அந்த செடிகளுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி ஊட்டச்சத்து ஃபெர்டிலைசர் வந்து நம்ம வந்து தோட்டத்துக்கு நம்ம கொடுத்தோம். இப்போ இந்த மூணாவது பதிவு பார்த்திங்கன்னா, நாங்கள் இந்த மரங்களை வந்து நாங்கள் எப்போ நட்டோம், எவ்வளோ மரங்கள் நட்டோம், இது நாங்கள் என்றைக்கு பிளானிங் பண்ணியிருக்கோம் ஹார்வெஸ்டிங்க்கு, நாங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ண போகிறோம், அந்த சீக்ரெட் தான் நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, நம்ம ஒரு தோட்டம் உருவாக்குறதுன்னா ஒரு 5000 செடி நம்ம வந்து நட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ ஏக்கர் தேவைப்படும், அதுக்கான உழைப்பு எவ்வளோ தேவைப்படும், அதுக்கான நீர் வசதி, ட்ரிப் இரிகேஷனு, ஃபெர்டிலைசரு, அதை பராமரிப்பு பண்ணுறதுக்கான ஆட்கள், இது எல்லாமே வந்து நிறையா இதில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் இன்வால்வ்டு இருக்குது. இப்போ இந்த காஸ்ட் இன்வால்வ்டெல்லாம் நம்ம வந்து நம்ம இனிஷியலாக நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நம்ம எடுத்துக்கணும் அது. ஏன்னா இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டர்ன்ஸ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டட் லிமிட் ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ எங்களுடைய கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் வந்து 30,000 போகணும், 4.5 அடி சுற்றளவு அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஒரு கணக்கு வச்சுருக்கோம். இப்போ 5000 மரம்னும் போது இந்த 15 கோடிங்கிறது சாதாரணமாக எட்டும், அந்த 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 அமௌண்ட் வந்து எங்களுக்கு எட்டும். இப்போ எங்களோட மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2020, 21, 22 இந்த 3 வருட காலங்களாக நாங்கள் வந்து மரங்களை நட்டோம். இப்போ சில மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2020 நட்ட மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இன்றைக்கி இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அந்த மரங்கள் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து நாங்கள் நிலம் வந்து பர்ச்சேசிங் பண்ணும்போது ஒரு தேக்கு மரம் இருந்தது. அப்போ அந்த 2019 அந்த ஒரு மரத்தை நாங்கள் வந்து சோல்ட் அவுட் பண்ணோம், வெட்டி விற்றோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு மரம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 12,000 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேசிங் பண்ணாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மரம் வந்து பார்த்திங்கன்னா 2019 வெட்டினதுக்கு அப்புறமா மறுபடியும் அதிலிருந்து ஒரு மருதாம்பு வந்த மரம் தான் அது. நாங்கள் என்ன பண்ணோம், ஆரம்பத்தில் எங்களுக்கும் வந்து பெருசாக ஐடியாலாம் இல்லை. நாங்கள் வந்து இந்த மரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் அக்ரிமெண்ட் அக்ரோ டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஈஷா ஃபவுண்டேஷனு, அப்புறம் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஃபர்னிச்சர் ஷாப்பு, எங்கள் எல்லார்கிட்டையும் போய்ட்டு நாங்கள் என்கொயரி பண்ணோம். இந்த செடி மரங்களோட டிமாண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த மரம் வந்து நாங்கள் வாங்கும்போது இந்த மரம் வந்து நம்ம அப்படி ஒரு 3 ஒரு பிரான்ச்சாக வந்தது. 3 பிரான்ச் நாங்கள் அப்படியே டெவலப் பண்ணோம். நாங்கள் என்ன மைண்டில் வச்சுருந்தோம், நாங்கள் நம்ம பர்சனல் யூஸ்க்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுருந்தோம். இதோட குரோத்தை பார்க்கும்போது எங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து வேறு மரங்களை வளர்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 5000 பிளான்டேஷன் வந்து அந்த நான் சொன்ன அந்த இயர்ஸ் வந்து கேப்பில் வந்து நாங்கள் வந்து பிளான்டேட் பண்ணோம். பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம இவ்வளோ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதை பற்றின ஒரு முழு தகவல் இன்னும் கொஞ்சம் திரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஷாவோட நாங்கள் வந்து என்ன பண்ணோம், அசோசியேட் பண்ணோம். அப்போ ஈஷாலேருந்து ரெகுலராக வந்து எங்கள் ஈஷா ஃபவுண்டேஷன், சத்குரு ஐயா அவர்களுடைய ஃபவுண்டேஷன் அது. இப்போ எங்கள் தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ், இயர்லி ட்வைஸ் நாங்கள் எப்போ இன்வைட் பண்ணாலும் அவங்க வராங்க. நமக்கு என்ன உதவிகள் தேவையோ அதை செய்கிறாங்க. இப்போ நம்ம மரங்கள் வந்து நடும்போது அவங்க வந்து நமக்கு வந்து நிறைய உதவி பண்ணுறதுக்கு நிறைய ரெடியாக இருக்காங்க. தமிழ்நாடு அக்ரோ டிபார்ட்மெண்ட்டும் ரெடியாக இருக்காங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. அதே மாதிரி ஈஷா ஃபவுண்டேஷன்லையும் எங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போல்லாம் மரம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண சொல்கிற அமௌண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஷாவிலேருந்து எங்களுக்கு சொன்ன அந்த ஒரு தகவல் தான். இது வந்து நிச்சயமாக 200% இது வந்து இந்த விலைக்கு நம்ம சாதாரணமாக விற்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. இப்போ நம்ம மொத்த மரங்கள் வந்து ஒன் ஷாட் விற்கலாம், இல்லைன்னா நமக்கு எப்படி மரங்கள் வந்து மெச்சூர்ட் ஆகுதோ அந்த மெச்சூர்டு வைஸ் நம்ம வந்து மரங்களை வந்து வெட்டி நம்ம வந்து சோல்ட் அவுட் பண்ணலாம். இப்போ எங்களோட பிளான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்திற்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 20 மரம் நம்ம வந்து செல் பண்ணலாம். இப்போ ஒரு மரம் வந்து சப்போஸ் நம்ம வந்து மினிமம் போவோம், ஒரு 10,000 ரூபாய் போகுதுன்னு வச்சுப்போம். 20 மரங்கள் என்னாச்சு, 2 லட்சம் ஆச்சு. 20,000 போச்சுன்னா 4 லட்சம் ஆச்சு. இப்போ நம்ம 5000 மரம் இதே மாதிரி சேல் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த மரங்கள் வந்து மருதாம்பு வச்சு நம்ம இந்த மாதிரி மரங்களை வந்து மறுபடியும் மெச்சூர்டு பண்ணலாம். எங்களோட அனுபவத்தில் இந்த மருதாம்பு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மரத்தை நம்ம வெட்டிட்டு மறுபடியும் அதுலேருந்து வர துளிரை வந்து டெவலப் பண்ணுறது தான் மருதாம்புன்னு சொல்லுவாங்க. இப்படி நாங்கள் டெவலப் பண்ண மரம் தான் இது. மருதாம்பு வந்து கொஞ்சம் நார்மலாக நட்ட மரங்களை விட இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக வந்து டெவலப் ஆகிற மாதிரி தான் எங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. இது நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு பயிர். ஏன்னா இது வந்து ஒரு 15 வருஷம் வந்து நம்மளால் சஸ்டெயின் பண்ணி அதை வளர்த்துற முடியும் அப்படின்னா நல்ல ஒரு லாபகரமான ஒரு பயிர் தான். இப்போ இந்த அடி சுத்தளவு வந்து சில பேர் வந்து இங்கே பிடிப்பாங்க, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து 2 அடி மேலே பிடிப்பாங்க. இப்போ மிஸ்டர் ஷாஜான் வந்து இப்போ அடி சுத்தளவு வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு என்னோடய மெஷர்மெண்ட் இப்போ பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக பிடிச்சிருக்கு, அப்படி பிடிக்கக்கூடாது. கரெக்டாக இப்போ இது பிடிக்கிறாரு பாருங்கள், இது இந்த மாதிரி பிடிக்கிறது தான் வந்து கரெக்டான ஒரு மெத்தடு. இப்போ இங்கே பிடிக்கிறாரு, இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடி வருது. இங்கே கீழே வந்து அவர் பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா 1.75 ஃபீட், அதாவது 2 அடிக்கு வந்து 1/4 அடி வந்து குறவு.
அப்ராக்சிமேட்டாக பார்த்தா ஒரு 2 அடி. இப்போ இது 3 வருஷம் தான், 2019னா 4 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் வந்து ஒரு 6 வருஷமோ இல்லை ஒரு 8, 2030, 34 அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 2034லேருந்து நாங்கள் வந்து மரங்களை வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்போம். ஏன்னா எங்ககிட்ட ஒரு 1000 ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் மரம் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி சுற்றளவு வந்தாச்சு. இன்னொரு 4 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 1.5 அடி சுற்றளவு வரும்போது 3 அடி வந்துடும். ஸோ 2030 28ல் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி சுற்றளவு வந்துடும். 2032ல் வந்து எங்களோட கணிப்பு வந்து 4.5 அடி சுற்றளவு வரும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். 2035 ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 இயர்ஸ் இருக்குது எங்ககிட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறப்பாக வளர்த்தோம்னா நல்ல ஒரு லாபகரமான பயிர் தான் இது. இந்த பயிரை நம்ம வந்து நம்ம எப்படி கவாத்து பண்ணணும், நம்ம இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முறையாக நம்ம வந்து கவாத்து பண்ணிட்டு தான் செடியை வந்து நம்ம நேராக வளர்க்கணும். இந்த மாதிரி வளர்த்தோம்னா இதில் ஒரு நல்ல ஒரு லாபகரமான பயிர். நிச்சயமாக வந்து இதுலேருந்து ஒரு 15 கோடின்றது நம்மளால் எடுக்க முடியும். இது வந்து சாத்தியம். ஈஷா ஃபவுண்டேஷன் வந்து நமக்கு வந்து முழு உறுதுணையாக இருக்கிறாங்க இந்த விஷயத்தில். நான் ஏன் அவங்கள மென்ஷன் பண்ணுறேன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. யாருக்காவது எந்த உதவி தேவைன்னாலும் நீங்கள் வந்து அவங்ககிட்ட அணுகலாம். இல்லை ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா நீங்கள் எங்ககிட்ட கூட அணுகலாம். நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Nida farm India.